ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை, நமது பொதுவான ராசி பலன்களுக்கு உண்டான கிரக நிலையின் அடிப்படையில இந்த வீடியோல காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், உத்தியோகம், குடும்ப வாழ்க்கை எல்லாம் உங்களுக்கு எப்படி அமைய வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஜாதக ரீதியாக நம்ம அனலைஸ் பண்ண போறோங்க. ஆனா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் தான் 100% பலன்களை வழங்க முடியும். இது பொதுவான rasi palangal தான் நண்பர்களே. அப்புறம் எதுக்கு இது பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஜோதிட ரீதியான நல்ல ஒரு வழிகாட்டுதல், அதாவது எந்த காரியங்களை எப்போ செய்யணும், எப்போ செய்யாமல் வந்து தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரியான, எப்போ பதுங்கணும் பாயணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நமது இந்த rasi palangal உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. வாங்க இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024 வருடங்க ஜூலை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல மாலை 4:55 வரை இருக்கிறாருங்க. குரு சந்திரன் சேர்க்கை 11ஆம் இடத்துல இருக்கிறது மாலை வரை. அதன் பிறகு ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்துட்டு சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடன் இணைந்து 3 கிரக சேர்க்கையாக மாறிவிடுது நண்பர்களே. 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருப்பது மிகச்சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ராசியிலேயே புதன் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் உங்க பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடியுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சொத்து உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது, உங்க பூர்வீக வழியில சொத்து ஏதாவது பாகம் பிரிக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் அதெல்லாம் ஸ்மூத்தாக நடைபெறுங்க. சுமூகமாக உங்களது பாக பிரிவினை சம்பந்தமான முயற்சிகள்லாம் இன்னைக்கு ஈடேறும். எனவே அற்புதமான ஒரு நாள். நீங்கள் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்க சொந்த உழைப்பின் மூலமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எப்படியாவது ஒரு சொத்து உங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து உருவாக்கி கொள்ள முடியும். நல்ல நேரம் இப்போ இருக்குங்க, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களது நண்பர்கள் மூலமாக சில நல்ல காரியங்களை நீங்க முடிக்க முடியும். எனவே நண்பர்களுடன் சேர்க்கை சேர்ந்து நிறைய செயல்பாடுகள் நீங்க செய்யலாம். இந்த தினம் புதிய முயற்சிகள் நிறைய ஆர்வமாக நீங்க வந்து ஏற்படுத்திக் கொண்டு முயற்சி செய்யலாங்க. மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். கல்வியில நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு புதிதாக கல்வியில இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் மறையக்கூடிய, மேலும் கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மாணவர்களை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். அதனால நிம்மதி கிடைக்கும். மனதளவில் ஒரு புத்துணர்வு ஏற்படக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய தேவைகள்லாம் என்னென்னங்கிறதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு சகோதர சகோதரி உறவு வந்து பலப்படும் நண்பர்களே. பயணங்களின் போது பழைய நண்பர்கள், ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா உங்க குழந்தை பருவ நண்பர்களை கூட சந்திப்பீங்க. ஸ்கூல்ல படிச்சிருக்கிறப்ப மீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களை மீண்டும் ஒரு முறை நீங்க பயணங்களின் போது பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும்.
பழைய நினைவுகளை பேசி கலகலப்பாக நீங்கள் சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் எந்த விதமான சிக்கலான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரிங்க, நீங்க கையில் எடுத்தீங்கன்னா அதை கண்டிப்பாக முடிச்சிருவீங்க. ஸோ பெரிய சிக்கல் எதுவாக இருந்தாலும் கூட நீங்கள் அதை அசால்ட்டாக முடிச்சிருவீங்க. அதனால மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. சொந்த பந்தங்கள் வழியில இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்குங்க. அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. திருமண மாணவர்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி நடந்த சில விஷயங்கள் வந்து இன்றைய தினம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வரலாம். அதன் மூலமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் கலகலப்பான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களது பழைய நினைவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்வீட்னஸை உங்களது இல்லற வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் தொழிலில் பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாள். நீங்க எந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க, பல மடங்கு அதிகமாக உங்களது தொழிலை வந்து நீங்க பெரிதாக மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பல மடங்கு லாபமும் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய முதலீடு தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு நிறையவே இன்னைக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. அதே மாதிரி உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உற்சாகம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல செயல்கள் நிறைய இன்னைக்கு செய்வீங்க. அதன் மூலமாக இன்னைக்கு நிறைய வெற்றிகள் மற்றும் நிறைய பாராட்டுகள் வந்து சேரும். உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் கூட உங்களுக்கு உருவாகலாம். ஆனால் இருக்கக்கூடிய உத்தியோகத்தை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க உத்தியோக மாற்றம் குறித்து யோசிக்கலாம். உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டா இருந்ததுன்னா தாராளமாக உத்தியோக மாற்றத்தை நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அந்த வேலை வந்து புதிய வேலை வந்து உறுதியாக இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில பழைய நினைவுகள் மூலமாக இன்னைக்கு சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஆனா இந்த இதில் வந்து பாத்தீங்கன்னா உங்க காதல் வாழ்க்கையில நீங்க தேவையில்லாத விஷயங்களை பேசுவதோ அல்லது செயல்பாடுகளை செய்வதோ கண்டிப்பாக கூடாதுங்க. பொறுமை, நிதானம் கண்டிப்பாக உங்க காதல் வாழ்க்கை இன்றைய தினம் தேவை நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து நல்ல ஒரு ஃபீலிங் கொடுக்குமோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யறதுக்கு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு வந்தா போதும் அப்படின்ற எண்ணத்தால நீங்க கண்டிப்பாக ஒழித்து விட வேண்டும். மேலும் பொழுதுபோக்குகளுக்காக அதிகமாக செலவும் செய்யக்கூடாதுங்க. அதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பாசிட்டிவான நண்பர்கள் கூட இருப்பாங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு எண்ண ஓட்டங்கள், பாசிட்டிவான எண்ண ஓட்டங்கள்லாம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட நீங்க இருக்கும்போது உங்களுக்கும் அது கண்டிப்பாக தொத்திக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்றாக அமையும். புதிய புதிய வாடிக்கையாளர்களுடன் இன்றைய தினம் வியாபாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தலாம். அது உங்களுக்கு அற்புதமாக நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி தரும். ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு சில பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஆசை ஆசையாக ஓய்வு நேரத்தில் சில பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. ஆனால் அது நீங்க நினைச்ச மாதிரி போகாமல் போகலாம். இருந்தாலும் நீங்கள் வந்து சிறப்பாக திட்டமிடுங்களா. அதிகமான நேரத்தை வந்து ஓய்வு நேரத்துக்காக நீங்கள் செலவிட வேண்டாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய கணிப்பின்படி இன்றைய தினம் நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ மாணவர்களுக்கு கல்வியில புதிதாக இன்ட்ரெஸ்ட் ஏற்படுங்க. ஆர்வமாக கல்வி பயிலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி தரும். வியாபாரத்துல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக வியாபாரிகளுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி நல்ல தன லாபம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பூசம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ புதுசு புதுசா நிறைய முதலீடுகள் செய்யணுங்கிற ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உதயமாகும். அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்து தருங்கிறதுனால தாராளமாக புதிய முதலீடுகள் குறித்து நீங்க நிறைய யோசிச்சு செயல்படுத்தலாங்க. வியாபாரத்துல அந்த மாதிரி செயல்பாடுகள் மூலமாக உங்களது லாபத்தையும் பெருக்கிக் கொள்ள முடியும். வியாபாரத்தையும் நன்றாக முன்னெடுத்து செல்வதற்கான வாய்ப்புகளை வந்து நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் பல பேர் வந்து தயங்கின சில வேலைகளை நீங்க கையில் எடுத்தீங்கன்னா சீக்கிரம் முடிக்கலாம்.
இது ரொம்ப சிக்கலான விஷயங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் செய்யறதுக்கே யோசிச்சிருப்பாங்க. சில பேர் செய்யவே மாட்டேன்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி காரியங்களை உங்ககிட்ட வந்து அப்படின்னா நீங்க அழகா செய்து முடிப்பீங்க. மற்றவங்க அதை பார்த்து சர்ப்ரைஸ் ஆவாங்க, எப்படி இந்த காரியத்தை செய்து முடித்தார் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு கெத்தான ஒரு நாள் எழுதுனா உங்களுடைய வேலைப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு புரிதல் உங்க வேலையில ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் யாரெல்லாம் வந்து ஆயில்யம் நட்சத்திரம் நண்பர்களா இருக்கீங்களோ அதிர்ஷ்டகரமான நிறைய வாய்ப்புகள் வந்து கடல் அலை போல உங்கள் மீது வந்து மோதக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு நிறைய வந்து சேருங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக நீங்க யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் வேற லெவலில் நீங்க மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தர முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். மனதளவில் புதிய புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் தேவைகளை நீங்க நிறைவேற்றுறதுனால அதன் மூலமாக உறவுகள் பலப்படும். உத்தியோக பணிகளை உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு மறக்காம உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். ஒருவேளை நீங்க கடகராசி நண்பர்கள் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா மற்ற ராசி பலன்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமது பேக்கப் சேனல் உங்களுக்கு உபயோகமாக இருக்குங்க. ஜெயசூர்யா rasi palan என்ற நேமுடைய அந்த சேனல்ல வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல வந்து நம்ம தினசரி 12 ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அது சக்ஸஸாக போயிட்டு இருக்குது. நீங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நமது கடகம் டுடே rasi palan சேனலில் ஏதாவது சின்ன சின்ன தடங்கள் வந்தால் உங்களுக்கு அந்த பேக்கப் சேனலில் இருக்க வீடியோக்களை நீங்கள் தினசரி பார்த்துக்கலாம். ஸோ அனைத்து ராசிகளையும் பார்ப்பதற்கு நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய rasi palangal வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.